ஓம் சத்குரு அப்பாவே சரணம். இந்த பதிவை நீ கேட்கும் போதே உன் மனசுல ஒரு இனம் புரியாத சந்தோஷம் ஏற்படும் தங்கம். உன்னோட போராட்ட காலம் எல்லாமே முடிஞ்சது. நீ எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு விஷயம் இன்னையிலிருந்து உனக்கு நடக்க ஆரம்பிக்கும் தங்கம். ஒரு நல்ல செய்தி உன்னை தேடி வரப்போகுது. அந்த நல்ல செய்திய எதிர்பார்த்து காத்திரு. உன்னோட வேலைய நீ சரியா செய்ய தங்கம். நம்மளை பார்க்குறவங்க நம்மளை தப்பா நினச்சிப்பாங்களோ, ஏதாவது தவறா பேசிடுவாங்களோ அப்படின்னெல்லாம் நினைக்காத. நேர்மையா உண்மையா நீ ஒரு வேலையை செய்யறப்போ யாரை கண்டும் எதை கண்டும் பயப்பட வேண்டாம் தங்கம். உனக்கான அங்கீகாரம் உனக்கு நிச்சயம் கிடைக்கும். இது என் வாழ்க்கையில நடக்குமான்னு நீ ஏங்கி தவிச்ச விஷயம் உனக்கு நடக்க போகுது. எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை கிடைச்சா நான் சந்தோஷமா நிம்மதியா இருப்பேன்னு நீ நினைச்ச வாழ்க்கை உனக்கு கிடைக்க போகுது தங்கம். இது இந்த சத்குருப்பாவோட வாக்கு. நிச்சயம் இது நடக்கும், சரியா? உன்னோட துன்ப காலம் எல்லாம் நீங்கி இனி மகிழ்ச்சியான காலம் வரப்போகுது. நீ அழுதது மற்றவங்களுக்கு வேணா தெரியாம இருக்கலாம், ஆனா எனக்கு தெரியும் தங்கம். கடந்த வருஷம் நீ நிறைய வேதனைகளையும் வலிகளையும் எல்லாம் அனுபவிச்சுட்ட. இந்த வருஷம் நிச்சயம் உனக்கு ஒரு நல்ல வருஷமா அமையும். யாருக்கிட்டையும் தேவையற்ற வாக்குவாதங்கள் வேண்டாம், சரியா? அமைதியை தேடி போறதை விட்டுட்டு நீ அமைதியா இருந்துரு தங்கம். அதுதான் உனக்கு நல்லது, உன் வாழ்க்கைக்கும் நல்லது. வீண் வாக்குவாதங்கள் பண்ணி என்ன ஆக போகுது சொல்லு? தேவையில்லாம உன் மனசும் உடம்பும் தான் பாதிக்கப்படும். அதுக்கு பேசாம அமைதியா இருக்கிறதே நல்லது தங்கம். உனக்கு நடந்த சில கசப்பான நிகழ்வுகளை எல்லாம் மறந்துரு. அதையவே நினைச்சு உன்னை நீ வருத்திக்காத. நீ வருத்தப்பட்டீன்னா உன்னை சுத்தி இருக்கிறவங்களும் வருத்தப்படுவாங்க தங்கம். மகிழ்ச்சியை தேடி தேடி போறதை விட்டுட்டு மன அமைதியை தேடிப்போ. மனசை அமைதியா வச்சுக்கிட்டாலே மகிழ்ச்சி உன்னை தானா தேடி வரும். மன அமைதி இல்லாம நீ மகிழ்ச்சியை தேடி நாடு விட்டு நாடு போனா கூட உனக்கு மகிழ்ச்சி கிடைக்காது தங்கம். அந்த மன வருத்தம் நீ எங்க போனாலும் உன்னை பின்தொடர்ந்து உன் நிழல் போல வந்துகிட்டே தான் இருக்கும். நீ வெளி உலகத்துக்கு வேணா சிரிச்சு பேசுற மாதிரி தெரியலாம், ஆனா உன் மனசுக்குள்ள இருக்கிற வருத்தம் இருந்துகிட்டே தான் தங்கம் இருக்கும். அதனாலதான் சொல்றேன், மனச அமைதியா வச்சுக்கோன்னு.
தேவையில்லாத சிந்தனைகளே வேண்டாம். எதிர்மறை எண்ணங்கள் உனக்குள்ள வேண்டவே வேண்டாம். எதிர்காலத்தை நினைச்சே இப்ப வாழ்ந்துகிட்டு இருக்கிற காலத்தை நீ இழந்துடாத தங்கம். எத்தனை பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் அதை எல்லாத்தையும் சமாளிச்சு முன்னேறி வந்த நீ இப்ப ஒரு சின்ன சின்ன பிரச்சனைக்கு எல்லாம் ஏன் தங்கம் தேவையில்லாம இப்படி பயப்படுற? உன் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா? இல்ல உன் சர்க்குரு அப்பாவான என் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா? சொல்லு தங்கம். எதுக்கு உனக்கு இந்த தேவையில்லாத பயம்? இப்படி பயந்துகிட்டே இருந்தா எப்படி உனக்கு மகிழ்ச்சி கிடைக்கும்? எதை பத்தியும் பயப்படாம தைரியமா எதிர்த்து நின்னு போராடு தங்கம். உன் சர்க்குரு அப்பா நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன். பயப்படாது, தைரியமா இரு. நீ எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் எல்லாம் ஒவ்வொன்றா நடக்க போற இந்த நேரத்துல நீ இப்படி பயந்து மன அமைதி இல்லாம இருந்தீனா எப்படி தங்கம்? நீ பட்ட கஷ்டத்துக்கு எல்லாம் பலன் கிடைக்க போற நேரம் இது. சந்தோஷமா இரு தங்கம். உன் சர்க்குரப்பா உன்னோட நல்லதுக்காக தான் சொல்றேன், சரியா? சந்தோஷமா இரு. எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் தங்கம். தைரியமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கணும், சரியா தங்கம்?